திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் பணியே
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் தொட்டிக்கலை சுப்பிரமணியர். இந்த தொட்டிக்கலை சுப்பிரமணியன்றவர் சுப்பிரமணியர் திருவிருத்தம் பாடியிருக்கார். ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். இந்த முருகப்பெருமானுடைய எனக்கு பெருமையெல்லாம் தெரிவிக்கிறதுக்காக எங்கள் அப்பன் எனக்கு இந்த தொட்டிக்கலை சுப்பிரமணியரை அறிமுகப்படுத்தினார். இவர் திருவள்ளூர் அருகேயுள்ள தொட்டிக்கலை என்ற ஊரில் உள்ள சிதம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் குடிகொண்டிருக்கும் பெருமான் மீது அன்பு கொண்டு அவ்வூரிலேயே வாழ்ந்தவர். தன் வாழ்நாளையே தன் குருநாதருக்காகவும் சிவபெருமானுக்காகவும் முருகப்பெருமானுக்காகவும் அர்ப்பணித்து அருள் பெற்று பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தியவர். இவரே மாதவ சுப்பிரமணியர் என்று அழைக்கப்படுகிறார். தொட்டிக்கலை சுப்பிரமணியர் திருவிருத்தம் பாடி தொழு நோயாளியின் நோய் தீர்த்து தம் வாழ்வில் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தியவர். பாருங்க, அப்படி ஒரு தொழுநோயை தீர்த்தவர். இந்த பாடல் முழுக்க முழுக்க அருமையான பாடல். எந்த விதமான தோல் சம்பந்தமான நோய்களை எல்லாம் தீர்க்கக்கூடியது. இதை தினந்தோறும் கேளுங்க, பாடுங்க. இப்போ தான் எங்கே பார்த்தாலும் சரும வியாதி நம்மளை பாடாப்படுத்துது. அந்த தோல் நோயெல்லாம் குணப்படுத்தக்கூடியது சுப்பிரமணியர் திருவிருத்தம் தொட்டிக்கலை சுப்பிரமணிய தம்பிரான் சுவாமிகள் இயற்றியது. இந்த பாடலுக்கான விளக்கம் அவர் கொடுக்கல, ஆகையினால பாடலை மட்டுமே நம்ம பாடுவோம். மாமேவு நவரத்ன கேயூரு மணிமகுட மன்னி பொழிந்த முடியும் வஜ்ர நுதற்றிலக வெண்ணீரு மோராறு வதன விம்பத்தின் அழகும். மாமேவு நவரத்ன கேயூரு மணிமகுட மன்னி பொழிந்த முடியும் வஜ்ர நுதற்றிலக வெந்நீர் மோராறு வதன விம்பத்தின் அழகும். பாமேவு பத்தர்க்கு மடை திறந்தன் பொழுது பன்னிரு விழிக்கருணையும் பகரறிய பழமறை பழுத்தொழுகு சிறுநகை பவளஞ்சிறந்த வாயும் காமேவு கரகமல பத்தியும் சேவலும் கனக மயிலும் கிண்கிணி காலும் உன் நூலும் வடிவேலும் என் மேலுமெக் காலும் துளங்க வருவாய். தாமோதர நந்த கோவிந்த வைகுந்த சரசகோபாலன் மருகா சதுமறைகளேந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. எவ்வளோ அருமையாக முருகப்பெருமானை புகழ்ந்திருக்கார் பாருங்க. இந்த பாடலை தினந்தோறும் கேளுங்க. இது கேட்கறதுனால நம்மளுக்கு குறை எதுவும் இல்லை, நமக்கு நிறைவு தான் கிடைக்கும். நம்மளுடைய தோல் வியாதியெல்லாம் ரத்தத்தெல்லாம் சுத்திகரிக்கக்கூடிய பாடல் இது. ரத்தம் சுத்தமானால் தானே அரிப்பு நோயெல்லாம் குணப்படுத்தும். ஆகையினால இந்த நோ இந்த அரிப்பு நோய்கள், தோல் மேலே சரும வியாதிகள்லாம் குணமடையக்கூடிய பாடல் இது. அப்படி ஒரு தொழுநோயை தீர்த்தாராம் நம்ம தொட்டிக்கலை சுப்பிரமணியம் அவர்கள். அவருடைய திருவிருத்தம் இந்த பாடல். நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இப்போ நம்ம பாடலை பாடுவோம். மாமேவு நவரத்னகேயூரு மணிமகுட மன்னி பொழிந்த முடியும் வஜ்ர நுதற்றிலக வெண்ணீரு மோராறு வதன விம்பத்தினழகும் பாமேவு பத்தர்க்கு மடை திறந்தன் பொழுகு பன்னிரு விழி கருணையும் பகரறிய பழமறை பழுத்தொழுகு சிறுநகை பவளம் சிறந்த வாயும் காமேவு கரகமல பந்தியும் சேவலும் கனகமயிலும் கிண்கிணி காலும் உன்னூலும் வடிவேலும் என் மேலும் காலும் துளங்க வருவாய். தாமோதர நந்த கோவிந்த வைகுந்த சரசகோபாலன் மருகா சதுமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே.
சதுரமறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. பாடலை பார்த்தீங்களா? முருகப்பெருமானை எப்படி புகழ்றார் பாருங்க. அவருடைய நெற்றி அழகும், அதில் சூடு இருக்கிற மணி மணி மகுடத்தினுடைய அழகும், பொலிந்த முடியும், அவர் பூசி இருக்கிற வெந்நீரும், அந்த கரம் பன்னிரு தோல் அழகும், ஓராறு முகமும் விதன பிம்பத்தின் அழகும், பன்னிரு விழி கருணையும், பகரறிய பழமறை பழுத்தொழுகு சிறுநகை அவருடைய புன்முறுவலும், காமேவு கரமல பந்தியும் சேவலும் கனக மயிலும், அந்த சேவலும் கனக மயிலுன்ற தங்க மயிலாம், கிண்கிணி காலுமும் நூலும் வடிவேலும் மென்மேலு மெக்காலும் துளங்க வருவாய். இதெல்லாம் போட்டுக்கின்னு ஜல் ஜல் ஜல்னு வருவீங்க முருகா. அந்த தாமோதரனுடைய கோவிந்த வைகுந்த அந்த சரச கோபாலனுடைய மருகனே மருமகனே, இந்த சதுர மறைகளே சதுமறைகளேந்த பரமகுருவாய் வந்த பரமகுருன்றார், பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே வந்து எங்களுடைய இடரெல்லாம் களைய நீங்கள் அருள் பாலிக்கணும் அப்படின்னு சொல்லி அருமையான இந்த தொட்டிக்கலை சுப்பிரமணியம் சுப்பிரமணிய தம்பிரான் சுவாமிகள் இயற்றிய சுப்பிரமணிய திருவிருத்தம். இதை அனைவரும் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. மென்மேலும் சப்ஸ்கிரைபர் உயரணும். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வாரி கொடுங்க, அள்ளி கொடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். தொட்டிக்கலை சுப்பிரமணிய சுவாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.